அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணம் அன்று சூரியன் பலம் குறைவதால் உறுதியாகவே சில எளிய பரிகாரங்களை மேற்கொள்வதால் மேசராசிக்காரர்களுடைய வாழ்க்கை வளமாக அமையும். வீட்டில் உள்ள இந்த 4 பொருட்கள் போதும் சூரிய கிரகணத்தின் போது இதை பயன்படுத்தினால் உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல சிரமங்கள் விலகுவதோடு மிக நிறைவான முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். ஏனென்றால் மேசராசிக்காரர்களுக்கு சூரியன் என்பவர் ராசியின் உச்ச அதிபதியாக பார்க்கப்படுகிறார். சூரிய கிரகணத்தின் போது சூரியன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சூரியனினுடைய ஒளி நேரடியாக பூமியை வந்து அடையாமல் நடுவில் சந்திரன் வந்து மறைக்கிறார். இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்பது ராகு கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த வேளையில் சில விஷயங்களில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் நிச்சயமாக கிரகணம் நடைபெறும் போது ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். அதுவும் இந்த வருடத்தில் செப்டம்பர் 21ஆம் தேதி வரக்கூடிய சூரிய கிரகணம் சுமார் நள்ளிரவு 11 மணிக்கு துவங்கக்கூடிய சூரிய கிரகணம் அதிகாலை 3:24 மணி வரை நீடிக்கிறது. சூரிய கிரகணம் முடிந்ததற்கு பிறகு என்னென்ன செய்ய வேண்டும், சூரிய கிரகணத்தின் போது என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. பொதுவாக சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்பது நிச்சயமாக சூரியனின் சந்திரனின் ஆற்றலை இழக்க செய்யக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இதற்கு மிக முக்கியமாக அமைவது சாயா கிரகம், நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. எனவே சூரிய கிரகணத்தின் போது சூரியன் வலுவிழக்கும் தருணமாக அமைகிறது. சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் வலுவிழக்கும் தருணமாக அமைகிறது. எனவே அந்த வேளையில் சற்று கவனத்துடன் அனைத்து ராசிக்காரர்களுமே இருப்பது அவர்களுடைய வாழ்வில் பல சிரமங்களை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கும். பொதுவாக சூரிய கிரகணம் என்பது சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சூரியனினுடைய நிழல் சூரியனின் ஒளி பூமியை வந்தடையாத வகையில் சந்திரன் மறைக்கிறாருங்க. சந்திரன் சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவில் இருப்பதால் சந்திரனின் நிழல் பூமியின் மீது விழுவது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. கிரகணத்தின் போது சூரிய ஒளி நேரடியாக பூமியை வந்து அடையாமல் சந்திரன் தடுத்து விடுகிறார். உண்மையில் சந்திரன் சூரியனினுடைய ஆற்றலை தடுக்கக்கூடிய அமைப்பில் நடுவில் வருகிறாருங்க. இந்த வேளையில் சூரியனினுடைய பலம் குறைகிறதா என்றால் உண்மையில் இல்லை. ஆனால் பூமியில் வசிக்கக்கூடிய நமக்கு சூரியனினுடைய ஆற்றல் முழுமையாக கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் சூரிய கிரகணத்தின் போது சூரியன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுவதால் கிரகண நேரங்களில் அதிக கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும். அதே போன்று சந்திர கிரகணம் என்பது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் பூமி வருவது சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுவதால் சந்திரனினுடைய பிரகாசிக்கும் தன்மை நேரடியாக சூரிய ஒளியை பெற்று பிரகாசிக்கும் தன்மையை இழக்கிறார். எனவேதான் சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த கிரகணத்தின் போது உறுதியாகவே விஷயங்களை கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டும். அதிலும் சந்திர கிரகணத்திலாவது வெறும் கண்களில் நீங்கள் அந்த கிரகணத்தை பார்க்கலாம், எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது. ஆனால் சூரிய கிரகணத்தின் போது நிச்சயமாக வெறும் கண்களில் இந்த கிரகணங்களை பார்ப்பது என்பது நிச்சயமாக தவிர்த்துவிட வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சூரியனினுடைய ஆற்றல் என்பது நமது கண்களை பாதிப்பதற்கான சூழல் உண்டு. எனவே கிரகணம் பார்க்க வேண்டும் என்றாலும் தகுந்த உபகரணங்களை பயன்படுத்தி பார்ப்பது நல்லதாக அமையும். இந்த கிரகணம் நடைபெறும் போது கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது சூரியன் சந்திரன் இணைந்து ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்தை வலுப்படுத்தும் போது அங்கு வித்யாகாரகரான புதன் உச்சம் பெற்றிருக்கிறார். 3 கிரகநிலைகள் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தில் கிரகணம் நடைபெறக்கூடிய இந்த வேளையில் இணைந்திருக்கின்றன. அது மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் மகாலய அமாவாசையும் இருப்பதால் நிச்சயமாக முன்னோர் வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கிரகணம் நடைபெறும் போது கவனத்துடன் இருப்பது நல்லது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக இந்த வேளையில் மோட்சக்காரகரான கேது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் 5இல் அமர்ந்திருக்கும் போது அவருடன் இணைந்து மிகவும் வலுவாக சுக்கிரன் வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க. சுக்கிரனும் கேதுவும் இணைந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தை வெளிப்படுத்தும் போது ராகு வலுவாக லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த வேளையில் சனி விரயத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். குரு வெற்றிக்கு உரித்தான 3இல் வலம் வருகிறார். ராசியின் நாதர் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே சூரிய கிரகணத்தின் போது என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது நிச்சயமாக கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் ஆலயங்கள் பூட்டப்பட்டிருக்கும். கிரகணத்தின் போது இறைவனின் ஆற்றலும் குறையும் ஒரு நேரமாக பார்க்கப்படுகிறது. எனவே நிச்சயமாக ஆலயங்கள் பூட்டப்பட்டிருக்கும் அந்த வேளையில் வீட்டில் இருப்பது நல்லதாக அமையும். இந்த வருடம் இரவு வேளையில் வருவதால் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. ஆனால் மற்ற நாடுகளில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் கிரகணத்தின் போது சற்று கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும். ஏனென்றால் கிரகணம் தெரியும் நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் கிரகணம் நடைபெறும் வேளையில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. அது மட்டுமல்லாது பொதுவாக அந்த நேரத்தில் பயணம் செய்யாமல் வீட்டிலே இருந்து தியானம் செய்வது, இறைவனை நோக்கி மன்றாடுவது சால சிறந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள் வீட்டில் மட்டுமல்லாது வெளியில் சுற்றாமல் வீட்டில் இருப்பதே சிறப்பான பாதுகாப்பான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அந்த வேளையில் கிரகணம் நடைபெறும் போது என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்று பார்த்தால் நிச்சயமாக எந்த ஒரு சுபகாரியத்தையும் கிரகணம் நடைபெறும் போது திட்டமிடாமல் இருப்பது நல்லது. அதே போன்று கிரகணம் நடைபெறும் போது பொதுவாக தூங்காமல் இருப்பது நல்லது. இரவு வேலை என்பதால் சற்று தூங்கினாலும் ஓய்வெடுத்தாலும் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த வேளையில் நகம் வெட்டுதல், முடி சீர்திருத்தல், பல் விளக்குதல் போன்ற பணிகளை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். எந்த ஒரு சுபகாரிய சார்ந்த பேச்சுவார்த்தைகளையும் மேற்கொள்ளக்கூடாது. சுபகாரியத்தை திட்டமிட்டு நடத்துவதோ அல்லது அது சார்ந்த விஷயங்கள் குறித்து முடிவெடுப்பதோ கிரகணம் நடைபெறும் வேளையில் நிச்சயமாக தவிர்த்துவிட வேண்டும். குறிப்பாக புதிய பயணங்களை துவங்குவதை தவிர்ப்பது நல்லதாக அமையும். அதே சமயம் தவிர்க்க முடியாத பயணங்கள் என்றால் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகண தோஷங்களை தவிர்க்கக்கூடிய தர்ப்பை மற்றும் துளசி போன்றவற்றை எடுத்துக்கொள்ளலாங்க. இந்த இரண்டு பொருட்களை உடன் எடுத்து செல்வதால் கிரகண பாதிப்புகள் குறையும். பொதுவாகவே கிரகண பாதிப்புகளை விலக்கக்கூடிய வகையில் இந்த பொருட்களை வீட்டில் பயன்படுத்துவது, பயன்படுத்தக்கூடிய உபகரணங்களில் வைப்பது நல்ல பலனை கொடுக்கும். அதேபோன்று உணவு சமைத்தல், காய்கறிகளை வெட்டுதல் போன்ற பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாது. கூர்மையான ஆயுதங்கள், உபகரணங்களை பயன்படுத்துதல் போன்றவற்றையும் நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். சுத்தம் செய்தல் உள்ளிட்ட துப்புரவு பணிகளையும் தவிர்ப்பது நல்லதாக அமையும். இந்த கிரகணத்தின் போது நிச்சயமாக தூங்காமல் விழித்திருந்து இறைவனை நோக்கி மன்றாடுவது நல்ல பலனை கொடுக்கும். இல்லை என்றாலும் ஓய்வெடுத்தாலும் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. ஆனால் வெளியில் செல்வதை நிச்சயமாக தவிர்ப்பது நல்லதாக அமையும். இப்படி கிரகணம் நடைபெறும் போது சற்று கவனத்துடன் இருங்க. உறுதியாகவே கிரகணம் நிறைவடைந்ததற்கு பிறகு நிச்சயமாக செய்ய வேண்டிய காரியமாக எவையெல்லாம் இருக்கின்றன என்று பார்த்தால் கிரகணத்தின் போது தர்ப்பை என்று சொல்லக்கூடிய கோரை பொருட்களையும் துளசியையும் பயன்படுத்தினால் கிரகண பாதிப்புகள் குறையும். அதோடு மட்டுமல்லாது கிரகணம் முடிந்ததற்கு பிறகு நிச்சயமாக குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்துவிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீரில் சிறிதளவு மஞ்சள் கலந்து வீடு முழுவதும் தெளிப்பது நல்லது. பிறகு ஆலய வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும். நிச்சயமாக கிரகணம் முடிந்ததற்கு பிறகு இந்த விஷயங்களை செய்யாமல் இருந்து விடாதீர்கள்.